Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் தெய்வங்களின் அனுகிரகத்தையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த நாளாகும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாள் எது என்று கேட்டால் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசையை குறிப்பிடலாம். அதுவும் ஆடி அமாவாசை என்பது தட்சிணாய காலத்தில் வரும் ஒரு புண்ணிய அமாவாசையாகும். இந்நாளில்தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம் முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வருவதாக ஒரு ஐதீகம். ஆடி அமாவாசையில் நாம் செய்யும் திதி, தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வார்கள். ஆகையால் முன்னோர்களின் மனங்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்நாளில் ஆறு, ஏரி, குளம் ஆகியவற்றில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க இயலாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் என நம்பப்படுகிறது.